வணக்கம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பருக்கு வாழ்வில் அனைத்து சம்பத்துகளும் கிடைத்து நலமுடன் வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு சோமவார அமாவாசை. இந்த அமாவாசையில் நம்ம சில விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நிச்சயமாக நம்ம நினைத்தது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். மற்ற அமாவாசைகளை காட்டிலும் சோமவார, அதாவது திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த சோமவார அமாவாசை தினத்தில் அரச மரத்து பிள்ளையாரை வணங்க ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக வணங்கிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மீக குருமார்களுடைய வாக்கு. இது நிறைய பேருக்கு பலித்தும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாளைக்கு வந்து சோமவார அமாவாசை வந்து வருது. அமாவாசை தினங்களில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே வாசல் தெளித்து கோலம் போடுகின்ற வழக்கம் இருக்கும். ஆனால் நாளைக்கு நம்ம முன்னோர்களை vazhipadu செய்ய போகிறோம். அதனால் கண்டிப்பாக வாசல் தெளித்து கோலம் இடுதல் இருக்கக்கூடாது. பூவெல்லாம் தாராளமாக நீங்கள் சுவாமி படங்களுக்கு சமர்ப்பிக்கலாம், முன்னோர்களுடைய படத்திற்கும் வந்து சமர்ப்பிக்கலாம். எப்பவுமே முன்னோர்களுடைய படங்களை சுவாமி படங்களிலிருந்து கொஞ்சம் விலக்கி வைத்து vazhipadu செய்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இடவசதி இல்லாதவர்கள் நீங்கள் சேர்த்தே வைத்து vazhipadu செய்யலாம், இது ஒன்றும் தவறு கிடையாது. ஊதுவத்தி, சாம்பிராணி போன்றவற்றை முன்னோர்களுக்கு தாராளமாக நீங்கள் ஏற்றி வைக்கலாம், அதுவும் தவறு கிடையாது. ஆனால் தீப ஆராதனை செய்யும் பொழுது மணி அடிக்கக்கூடிய வழக்கம் முன்னோர்களுக்கு கிடையாது. ஏன்னா மணி அடிக்கும் சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு மட்டும்தான் உகந்தது. நல்ல சக்தியை ஈர்த்து கொடுக்கக்கூடியது இந்த மணி ஓசைக்கு வந்து இருக்குது. அதனால தான் இந்த மணி அடித்து நம்ம வந்து தெய்வங்களை உள்ளே வந்து வரவேற்கிறோம். ஆனால் முன்னோர்களுக்கு நம்ம vazhipadu செய்யும் பொழுது மணி அடித்து நம்ம வந்து vazhipadu செய்கிறத வந்து தவிர்க்கணும். அதே போல் அமாவாசை தினங்களில் வாழைக்காய், பாகற்காய் இந்த மாதிரியான உணவுகளை வந்து தாராளமாக சேர்க்கலாம். ஆனால் கீரை வகைகளை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அமாவாசை தினங்களில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னாலே போதும், நமக்கு பித்ரு சாபம் அப்படிங்கிறது நீங்கி நம்ம வாழ்க்கையில் சுபிக்ஷம் பெருக ஆரம்பிக்கும். நம்ம கடவுளுக்கு ஏதாச்சும் குறைகள் வச்சுட்டோம், நேர்த்தி கடன் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா கூட அதற்கு பிராயச்சித்தம் நிறையவே இருக்குது. ஆனால் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை நம்ம தவற விட்டோம்னா பிராயச்சித்தமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய குருமார்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான நாளாக இந்த திதி கொடுக்கக்கூடிய அமாவாசை தினங்கள் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து தாய் தந்தையரை இழந்தவர்கள், மாமனார் மாமியார் இல்லாதவர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் யார் இறந்திருந்தாலும் தாராளமாக இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வாழை இலையில் நம்ம அறுசுவை விருந்தோடு நம்ம வந்து அமுது படைத்து இதை வந்து காகத்திற்கு உணவளித்த பின்பு நம்ம வந்து யாருக்காச்சும் உணவு தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உணவு எடுத்துக்கிறதுங்கிறது நல்ல பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அமாவாசை தினங்களில் நம்ம மனிதர்களுக்கு மட்டும்தான் உணவை தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அமாவாசை தினங்களில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அதற்கு கூடவே தேவர்களுடைய அனைவருடைய ஆசீர்வாதமும் உங்கள் சந்ததிக்கே பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா பசுமாட்டிற்கு உணவளிப்பது ஒரு நல்ல பிராயச்சித்தமாக வந்து இருக்கும்.
நிறைய பேர் வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகாமல் நிறைய முதிர்கன்னிகள் முதிர்காளையர்கள் இருப்பாங்க. அதே போல் வம்சம் வளராமல் இருக்கிறது, அதாவது ஒரு நாலு ஐந்து திருமணங்கள் நடந்திருக்கும். அந்த நாலு ஐந்து திருமணம் நடந்த தம்பதிக்குமே வந்து ஒரே நேரத்தில் குழந்தை வந்து தரிக்கவே தரிக்காது. எட்டு வருடங்கள் ஒன்பது வருடங்கள் ஆச்சு, அப்பயும் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை நிற்கலை. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இது ஒரு வேளை பித்ரு சாபமாக கூட இருக்கலாம். அதாவது முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை தவற விட்டதுனால நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் அமாவாசை தினத்தில் விரதமாக இருந்து உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கணும் அப்படின்னு நினை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க காஞ்சி காமாட்சியையோ மதுரை மீனாட்சியையோ உங்களுடைய குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வந்து அமாவாசை தினங்களில் vazhipadu செய்யலாம். குலதெய்வம் தெரிஞ்சவங்க நேரடியாக குலதெய்வத்திற்கே நீங்கள் வந்து வழிபாடுகளை வந்து செய்யலாம். தாராளமாக வீடுகளில் விளக்கேற்றி தீபதூப ஆராதனைகள் வந்து காட்டலாம். முன்னோர்கள் vazhipadu செய்யும் பொழுது மட்டும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன சில விஷயங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது உங்களுடைய வம்சத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நன்மைகள் பெருகணும் அப்படின்னா அமாவாசை தினங்களில் தானம் கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே அது வந்து பசுமாட்டிற்கு நான் கொடுக்க சொல்லியிருந்தேன். பசுமாட்டிற்கு மட்டும் கிடையாது, அன்றைய தினம் நீங்கள் எல்லா ஜீவராசிக்குமே உணவு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசைக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சதுன்னா தினமுமே நான் சொல்கிற விஷயங்களை செய்யலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தாராளமாக ரொம்பவே சிம்பிளாக உங்களுடைய வேலைகள் வந்து தடைப்படாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஃபஸ்ட்டு ஒன், நீங்கள் வந்து காகத்திற்கு உணவளிக்கிறது. அமாவாசை தினத்தில் மட்டும்தான் நம்ம நிறைய பேர் காகத்திற்கு உணவளிப்போம். எப்போவுமே காகத்திற்கு உணவளிக்கிறத ஒரு வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் காகத்திற்கு உணவளிப்பதால் நமக்கு வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால காகத்திற்கு உணவளிங்க. இரண்டாவது பறவைகள், அதாவது இப்போ வெயில் காலம் நமக்கு தொடங்கிடுச்சு இல்லையா? ஸோ ஜீவராசிகள் பறவைகளாக இருந்தாலும் சரி, நாய் பூனை தெருவில் உலாவும் எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் சரி, அவைகளுக்கு தண்ணீர் வைப்பது. மூன்றாவது எறும்புகளுக்கு உணவளிப்பது. நம்ம வீட்டில் எறும்பு வந்துச்சு அப்படின்னாலே ம நிறைய மருந்துகள் கொட்டி நம்ம வந்து அதை வந்து அழிச்சிட்றோம் இல்லையா? ஸோ எறும்பும் வந்து ஒரு உயிர் தான். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான எறும்புகளை இந்த மருந்துகள் வந்து கொன்றுது. ஸோ இதற்கெல்லாம் வந்து ஒரு பிராயச்சித்தமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நாட்களில் மட்டுமாவது கோவில்களில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு நீங்கள் உணவளிக்கிறது, அந்த பாவத்தை வந்து இதன் மூலயமா நீங்கள் வந்து நிவர்த்தி செய்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காகத்திற்கு எப்படி நம்ம எச்சில் படாத உணவுகளை வந்து அமுதா நம்ம படைக்கிறோமோ அதே போல் தெருவில் உள்ளவும் விலங்குகளுக்கும் நம்ம வந்து உணவளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலங்காலமாக நம்மளுடைய பாட்டிமார்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, எச்சில் படாத விஷயங்களை காகத்திற்கு வைக்கலாம், எச்சில் பட்ட விஷயங்களை குழந்தைகள் மிச்சம் வைத்த சாதத்தை நாய்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா, அதாவது அந்த நாய்கள் வந்து தெய்வத்திடம் மன்றாடுமா, என்னன்னு, இந்த வீட்டில் இந்த குழந்தை சாப்பிட்ட மிச்ச எச்சத்தை நான் சாப்பிட்றேன், இந்த குழந்தை இந்த வீட்டில் வந்து குழந்தைகள் வந்து நிறைவாக இருக்கணும், நல்ல சந்ததிகள் வந்து வளரணும், எனக்கு வந்து அந்த குழந்தைகளோட மிச்ச பதார்த்தங்கள் எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாய்கள் வந்து தெய்வத்திற்கிட்ட மன்றாடுறதா நம்மளுடைய பாட்டிமார்கள் அந்த காலத்து தொட்டே சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு ஜீவராசிக்கு நம்ம உணவு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம முன்னோர்கள் இதை சொல்லியிருக்கலாம் நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் நம்ம ஜீவராசிகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலியமா கிடைக்கக்கூடிய புண்ணியத்தின் பலனா நம்ம குடும்பமும் வந்து செழிப்பாக செல்வ செழிப்போடு வந்து ஓங்கி வளரும். நிறைய நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் உயிரினங்களுக்கு உணவு கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் மன மகிழ்ச்சியோடு வந்து இருப்பாங்க. ஏன்னா ஒரு உயிருக்கு நம்ம உணவளிக்கும் பொழுது மன ரீதியாகவும் நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை வந்து இது வந்து கொடுக்குது. அதனால அமாவாசை தினங்கள்ல மட்டும் இல்லாமல் எல்லா தினங்கள்லுமே ஏதாச்சும் ஒரு உயிருக்கு உணவளிக்கிறத ஒரு வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. நாளைக்கு அமாவாசை தினம், அதுவும் சோமவார அமாவாசைங்கிறதுனால கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று உங்களுடைய மனக்குமுறலை தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டு வாங்க. அம்மன் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னும் போது எலுமிச்சப்பழம் மாலை நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து சமர்ப்பிக்கலாம். நமக்கு வந்து கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா நாளைய தினம் கண்டிப்பாக வந்து சுற்றி போட்டுக்கோங்க. சுற்றி போடுறதுல நிறைய வகைகள் இருக்குது. ஆல்ரெடி நான் அதுக்காக வந்து பதிவும் கொடுத்துருக்கேன். ஸோ சுற்றி போட்டுக்கோங்க. குடும்பத்தினர் அனைவருக்குமே வந்து நல்லா சுற்றி எடுத்து ரோட்டில் வந்து தெளித்து விட்டுருங்க. பூசணிக்காய் உடைக்கும் பொழுது உடைத்த பிறகு நம்ம வந்து அதை அதை வந்து ஒதுக்கி விடுறது நல்லது. ஏன்னா இதன் மூலயமா வேறு யாருமே பாதிக்கப்பட்டுறக்கூடாது. ஒரு டூ வீலர் போகும்பொழுது வழுக்கி விழக்கூடாது. அதுக்காக தான் நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்ம பெறுவோம்னு சொல்லி இந்த பதிவை நான் வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் சீக்கிரமே உங்கள் வாழ்வில் நிறைவேறணும். அதற்கான என்னுடைய பார்த்து பிரார்த்தனைகள் என்றுமே உண்டு. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.